கதைகளின் மூலம் ஒரு நல்ல மாற்றத்தை தருவதே எங்கள் நோக்கம். அடுத்த சில நிமிடங்கள் உங்கள் சிந்தனையை மாற்றும். இந்த மாற்றத்தை தரும் பயணத்தில் நம்மோடு இணைய நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிராணன் போனதை நீ பார்த்தியா? பெரியவா, ஜீவாத்மாவையும் பரமாத்மாவையும் உடலின் எந்த உறுப்புகளிலும் காணவில்லையே, எப்படி நம்புவது என்று கேட்ட டாக்டர் ரங்காச்சாரிக்கு பெரியவாளின் பதில் மேலே சொன்னவர் திரு கணேச சர்மா டாக்டர். சுவாமி, நான் நூற்றுக்கணக்கான அறுவை சிகிச்சை செய்துள்ளேன். ஆனால் தாங்கள் கூறும் ஜீவாத்மாவையும் பரமாத்மாவையும் உடலின் எந்த உறுப்புகளிலும் காணவில்லையே, எப்படி நம்புவது? பெரியவா, ஒன்று கேட்கிறேன், பதில் சொல். நீ செய்த அறுவை சிகிச்சைகளில் பலரை காப்பாற்றியிருக்கலாம். சிலர் மரணம் அடைந்தும் இருக்கலாம். மரணம் அடைந்ததும் நீ என்ன சொல்வாய்? டாக்டர், என்ன செய்வது? பிராணன் போய்விட்டது, அவ்வளவுதான் என்று சொல்லுவேன். பெரியவா, பிறகு? டாக்டர், இன்னாரின் பிராணன் போய்விட்டது என்று மரணச் சான்றிதழ் கொடுப்பேன். பெரியவா, பிராணன் போனதை நீ பார்த்தாயா? சரி, அறுவை சிகிச்சை செய்யும்போது பிராணன் இருந்ததை நிச்சயம் சொல்ல முடியுமா? பார்க்காத ஒன்றைப் பற்றி பிராணன் போய்விட்டது என்று நீ சான்றிதழ் கொடுப்பது பொய்தானே? அதுபோலத்தான் ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் கண்ணுக்குப் புலனாகாதவை. அதனால் இல்லை என்று சொல்லிவிட முடியுமா? டாக்டர் பேசாமலேயே சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்துவிட்டுப் போனார்.